மகாநதி சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். இங்கே யமுனா அழுதுகிட்டே இருக்க, உண்மையை நீ சொல்லியே ஆகணும், இல்லைனா நான் விட போகிறதே இல்லை அப்படின்னு கங்கா சொன்ன உடனே, நீ நினைக்கிற மாதிரி காவேரி ஒன்றும் நல்லவ கிடையாது, எல்லாமே தெரிஞ்சிருந்தும் என் வாழ்க்கையை கெடுத்தது மட்டும் இல்லாமல் விஜய் மாமாவுக்கும் இந்த காவேரி துரோகம் தான் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு காவேரியை பற்றி தப்பு தப்பாக கங்கா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க யமுனா. இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு பொறுத்துக்க முடியாத கங்கா யமுனாவை பலார்னு வைக்கிறாங்க. உன் அக்காவையே இப்படி பேச உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமா இல்லை? என்னதான் காவேரி தப்பே பண்ணியிருந்தாலும் நீ அவளை விட்டு கொடுக்க கூடாது. அதை விட்டுட்டு இப்படி என்கிட்டயே தப்பு தப்பா பேசுறேன்னா நீ காவேரியை பத்தி எவ்வளோ கீழ்த்தரமா மனசுல நினைச்சு வச்சிருக்க. நீ செய்யற இந்த செயலால பாவம் காவேரியோட மனசு எவ்வளோ வேதனைப்படும்னு நீ இப்படி புரியாம செஞ்சிட்டு இருக்க. காவேரியோட வாழ்க்கைய அவ நல்லா தான் வாழ்ந்துட்டு இருக்கா. அது மட்டும் இல்ல, நீ தான் காவேரியை நல்லா புரிஞ்சுக்கல. என்ன ஏதுன்னு நானே காவேரி கிட்ட கேட்டுக்கிறேன். ஆனா இனிமேல் காவேரியை என் முன்னாடி தப்பா பேசினேன் நான் பார்த்துட்டு சும்மாவே இருக்க மாட்டேன் யமுனா. நீ படிச்சா படி, படிக்கலனா போ, உன்னை பத்தி நான் கவனிக்க போறதும் இல்லை. ஆனாலும் என் தங்கச்சி காவேரி நீ தப்பாவே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. இங்க காவேரியை பார்க்கறதுக்காக கங்கா போக, கங்கா வந்த உடனே காவேரி ஓடி போய் அக்கான்னு சொல்லி கட்டி பிடிச்சி அழ ஆரம்பிக்கிறாங்க. காவேரி அழுகிறத பார்த்த உடனே கங்காக்கு நல்லாவே புரியுது, யமுனா ஏதோ காவேரியோட மனசு வேதனைப்படுற மாதிரி பேசியிருக்கா போல, பாவம் தான் என் தங்கச்சி காவேரி இப்படி அழுதுட்டு இருக்கா அப்படின்னு காவேரிக்கு பேசி புரிய வச்சு இங்க கங்கா ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. உன்னை பத்தி எங்க எல்லாருக்கும் தெரியும், அந்த யமுனா ஏதேதோ பேசுறானா நீ இப்படி அழுகிறது, நீ எவ்வளோ தைரியமான பொண்ணு. யாரோ சொன்னாங்கன்னு கேட்டுக்கிட்டு யமுனா உன்னை தப்பா நினைக்கிறானா யமுனாவுக்கு என்னைக்கும் நான் சப்போர்ட் பண்ண போறதே இல்லை. ஏன்னா எங்க எல்லாத்துக்குமே உன்னை பத்தி நல்லாவே தெரியும், நாங்க உன்னை தப்பா நினைக்க போறதும் இல்லை. நீ அழாத, உனக்கு எப்பயுமே துணையா நாங்க இருப்போம். கண்டிப்பா ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உன்னோட அருமை பெருமை இந்த யமுனாவுக்கும் தெரிய வரதான் போகுது. அப்போ உன்னை பேசின இந்த யமுனா கண்டிப்பா உன்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்க தான் போறா. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இரு, நானே அவளுக்கு சொல்லி புரிய வைக்கிறேன். ஏதோ அந்த நிவின் பேசின பேச்சால யமுனா என்னவோ நீ பெரிய தப்பு செஞ்சிட்டேன்னு உன்னையே குத்தம் சொல்லிட்டு இருக்கா. ஆனா யமுனா வர வர சரியே இல்லை, அவளை நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாத அப்படின்னு இங்க காவேரியும் கங்காவும் பேசிட்டு இருக்க எல்லாத்தையுமே ஓரமா நின்று விஜய் பார்த்துக்கிட்டே இருக்காரு. இப்ப என்னதான் பிரச்சனை இங்க நடக்குதுன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே. கங்கா எதுக்கு காவேரியை பார்க்க வந்தாங்க? நம்ம காவேரி எதுக்கு தேவையில்லாம அழுதுட்டு இருக்கா? ஏதோ ஒரு பிரச்சனை போகுதுன்னு தெரியுது, ஆனா என்ன பிரச்சனைன்னு கேட்டாலும் காவேரி சொல்ல போறது இல்ல. எப்படி கண்டுபிடிக்கிறது? என்னோட காவேரி இப்ப வர வர அவ பழைய மாதிரி நடந்துக்க மாட்டேங்கிறாளே, இதை பத்தியோ யோசிக்கிறா, இதை பத்தியோ சிந்திச்சுக்கிட்டு என்கிட்ட பேசவும் மாட்டேங்கிறா. ஒழுங்கா முகம் கொடுத்து நான் பேச வந்தாலும் அவ பாட்டுக்கு விலகி போயிடுறா. என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியலையே. காவேரியை என்னால சுத்தமா புரிஞ்சுக்கவே முடியல. என் பழைய காவேரியை நான் எப்பதான் பார்ப்பேன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி விஜய் இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துக்கிட்டே நிக்கிறாரு. காவேரிக்கு ஆறுதல் சொல்லிட்டு கங்கா அங்கிருந்து கிளம்புறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த விஜய், ஆமா காவேரி, இப்ப உங்க அக்கா எதுக்காக வந்தாங்க? நீ எதுக்கு ஓடி போய் கட்டி அணைச்சி உங்க அக்கா கிட்ட இவ்வளோ அழுத? ஏதாவது ஏதோ பிரச்சனையா? ஏதாவது பிரச்சனைனா என்கிட்ட சொல்லு, நான் சால்வ் பண்ணி தருவேன்ல. ஆமாம், நீ எதுக்கு இவ்வளோ கவலையாக இருக்க? நீ பழைய மாதிரி இல்லவே இல்லை காவேரி, என்கிட்ட சிரிச்சு பேச மாட்டேங்கிற, நான் பேச வந்தால் கூட தள்ளி போயிடுறியே, என்னதான் நடக்குதுன்னு புரியல, உனக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் என்கிட்ட சொல்லிடு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே காவேரியும், என்னோட பிரச்சனையே நீங்கள் தான், நான் இப்படி அழுக காரணமே நீங்கள் தான், ஆனால் அதை கூட புரிஞ்சுக்காம என்ன பிரச்சனை நடக்குதுன்னு என்கிட்டயே கேள்வி கேட்குறீங்கல்ல அப்படின்னு மனசுக்குள்ள நினைக்கிறாங்க காவேரி. அப்புறம் விஜய் கிட்ட, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏதாவது பெரிய பிரச்சனையாக இருந்தால் உங்ககிட்ட சொல்லாமல் இருக்க மாட்டேன்ல, எங்கள் அக்காவை பார்த்த உடனே ஏதோ ஒரு பாசத்தில் அழுதுட்டேன், வேற ஒன்றும் இல்லை, அப்படி ஏதாவது பிரச்சனை வந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு விலகி விலகி போகிறாங்க. இப்படி காவேரி ஏதோ ஒரு மன வேதனையில் இருக்கா, அவள் ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்கா, அதுலேருந்து வெளியில் வர முடியாமல் அழுதுட்டு இருக்கா. காவேரியோட பிறந்த நாளையில் கண்டிப்பாக நம்ம ஒரு பெரிய சர்ப்ரைஸ் கொடுத்து காவேரியோட மனசையும் மாற்றணும், அவளை எப்படியாவது சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாரு விஜய். காவேரியோட மனசு வேதனையை நம்ம போக்குற மாதிரி காவேரியோட பிறந்த நாளை ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணணும், அப்போ தான் காவேரி சந்தோஷப்படுவா. அதுக்காக காவேரிக்கு என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் வாங்கி கொடுக்கலாம், காவேரியோட பிறந்த நாளுக்கு யார் யாரெல்லாம் இன்வைட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிக்கிறாரு விஜய். இங்கே காவேரிக்கு தெரியாம அவங்களுடைய பிறந்த நாளை ரொம்ப சூப்பராக செலிப்ரேட் பண்ணுறதுக்காக அந்த வில்லால ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணுறாங்க. ஏற்கனவே காவேரி விருப்பப்பட்ட மாதிரி அவங்க எதிர்பார்த்த மாதிரியே அந்த பெரிய வீடையும் அவங்க தெரியாமே நல்லா அழகாக டெக்கரேட் பண்ணி அவங்களோட சொந்தக்காரங்க எல்லாரையுமே அங்கே வர வைக்கிறாங்க. இங்கே விஜய் வீட்டில் உள்ள எல்லாரையும் காவேரி வீட்டில் உள்ள எல்லாரையுமே காவேரிக்கு தெரியாமல் இன்வைட் பண்ணுறாரு விஜய். காவேரி ஏற்கனவே அந்த பெரிய வீடாக இருக்கிற வில்லாவை தான் விருப்பப்பட்டா, அதை எப்படியாவது வாங்கணும்னு ஆசைப்பட்டால அந்த வில்லாவோட சாவியை காவேரி கிட்ட கொடுத்து இதுதான் உன்னுடைய பிறந்தநாள் சர்ப்ரைஸ் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா காவேரி சந்தோஷப்படுவா. அது மட்டும் இல்லாம காவேரியோட பிறந்த நாளை இந்த வருஷம் அவளோட புது வில்லால தான் அவ கொண்டாடணும். அந்த புது வீடை காவேரியை சுத்தி பார்க்கணும். அவளோட வில்லால பிறந்த நாளை கொண்டாடி அந்த சாவியவும் என்கிட்ட இருந்து வாங்கும்போது காவேரி கண்ணில் இருக்க காதலை நான் பார்க்கணும். நான் காவேரிக்கு கொடுக்க போற பிறந்தநாள் சர்ப்ரைஸால காவேரி ரொம்பவே சந்தோஷப்பட போறா.
ஏன்?
அது மட்டும் இல்லாம இந்த வருஷம் பிறந்த நாளை காவேரி மறக்க போறதும் இல்லை, என்ன அவ பிரிய போகிறதும் இல்லை, என் கூடயே தான் இருக்க போறா காவேரி அப்படின்ற சந்தோஷத்தில் இருக்காரு விஜய். அதனால காவேரியோட பிறந்த நாளைக்கு இங்கே காவேரிக்கு தெரியாமல் அவங்க வீட்டுக்கே போய் எல்லார்கிட்டையும் சொல்லி அவங்களுக்கு புதுசாக ஒரு வில்லா வாங்கியிருக்கிறதையும் அந்த பெரிய வீட்டில் வச்சு தான் காவேரிக்கு பிறந்த நாளை கொண்டாட போகிறோம் அப்படின்ற விஷயத்தையும் காவேரிக்கு தெரியாமல் சொல்லி எல்லாரையுமே அங்கே இன்வைட் பண்ணுறாரு. இங்கே காவேரியோட பிறந்த நாளை பெருசாக நினைக்காத காவேரி, எனக்கெல்லாம் எதுக்கு பிறந்த நாள், என்னோட வாழ்க்கையே சரிவர எனக்கு அமையலை, அப்படி இருக்கும்போது பிறந்தநாள் ஒன்று தான் குறை அப்படின்னு கண்டுக்காமல் இருக்காங்க. ஆனால் விஜய், என்ன காவேரி இன்னைக்கு உன்னுடைய பிறந்த நாள், நீ ஆஃபீஸ்க்கு வரலனாலும் பரவாயில்ல, நான் உனக்கு கொடுக்கக்கூடிய சர்ப்ரைஸை நீ பார்க்க வேண்டாமா, முதல்ல கிளம்பு அப்படின்னு சொல்ல உடனே காவேரி, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் எப்பயும் போலயே இருந்துக்கிறேன், இன்னும் 5 மாசமோ 6 மாசமோ உங்களை விட்டு பிரிஞ்சு போக போகிறேன் நான், எனக்கெல்லாம் நீங்கள் எதுக்கு இப்படி பெரிய லெவலில் செலிப்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, எனக்கு பிறந்த நாளும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், என்னை கொஞ்சம் நிம்மதியாக தனியாக இருக்க விடுறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜய், என்ன காவேரி இப்படி பேசிகிட்டு இருக்க, இன்னைக்கு உன்னுடைய பிறந்த நாள், உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணி உன்னை சந்தோஷப்படுத்தலான்னு பார்த்தேன், நீ ஏற்கனவே மனவேதனையில் இருக்க, ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்குன்னு தெரியுமே, அதனால தான் உன்னை சந்தோஷப்படுத்தலான்னு பார்த்தா எதுவுமே வேண்டாம், எனக்கு பிறந்தநாளை யாரும் கொண்டாட வேண்டான்னு இவ்வளோ சோகமாக சொல்லிட்டு இருக்க, நான் உனக்கு துணையாக இருக்கேன், உனக்கு உறுதுணையாக இருக்கிறேன்னா உன்னோட பிறந்தநாளை கொண்டாட எனக்கு உரிமை இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. உடனே காவேரி, என் மேலே உங்களுக்கு உரிமை இருந்தா என்னை பற்றி நீங்கள் நிவின் கிட்ட இப்படி பேசியிருக்க மாட்டீங்களே அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு, என் மேலே உங்களுக்கு ஏது உரிமை, அதான் சொன்னேனே இன்னும் 5 மாதமோ 6 மாதமோ இந்த வீட்டை விட்டு நான் வெளியில் போய் தானே ஆகணும், அப்புறம் உரிமையெல்லாம் வச்சு என்ன பண்ணுறது, எனக்கும் உங்களுக்கும் எதுவுமே இல்லையே, அப்புறம் என்னுடைய பிறந்த நாளை நீங்கள் எதுக்கு கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனாலும் விஜய் காவேரி பேசுகிற எதையும் பெருசாக எடுத்துக்காம, எனக்கு உன் மேலே எல்லா உரிமையும் இருக்குது, அதை நீ வேணும்னு சொன்னாலும் சரி வேண்டான்னு சொன்னாலும் சரி, முதல்ல நீ கிளம்பு, உன்னை ஒரு இடத்துக்கு நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. இங்கே காவேரி நான் வரவே மாட்டேன்னு சொல்லி அடம்பிடிக்க உடனே விஜயும் காவேரியை கட்டி அணைச்சி, நான் சொல்கிறத நீ கேட்க மாட்டியா காவேரி, உனக்காக தானே இது எல்லாத்தையுமே செஞ்சுருக்கேன், உனக்காக பிறந்தநாள் கொண்டாட எனக்கு உரிமை இல்லையா, நீ இப்போ கிளம்புற அவ்வளவுதான், அடம்பிடிக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு காவேரியோட கண்ணை பார்த்து மெதுவாக சொல்ல, இங்கே காவேரிக்கு மறுத்து பேச முடியாம விஜயோட சொல் பேச்சை கேட்டு அங்கே அழகா கிளம்புறாங்க. இங்கே விஜய் சொன்ன மாதிரியே விஜய் வீட்டில் உள்ள எல்லாரும் காவேரி வீட்டில் உள்ள எல்லாரும் காவேரிக்கு தெரியாம விஜய் சொன்ன இடத்துக்கு சரியான சமயத்துக்கு வந்து காவேரிக்காக காத்துக்கிட்டே இருக்காங்க. காவேரியோட பிறந்த நாளை இவ்வளோ கிராண்டாக விஜய் செலிப்ரேட் பண்ணுவாருன்னு அவங்க யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. விஜய் காவேரியை கூப்பிட்டுட்டு கார்ல கிளம்புறாரு. இங்கே காவேரி விஜய் கிட்ட, நம்ம இப்போ எங்கே தான் போகிறோம், எனக்கு பிறந்த நாளும் வேண்டாம் ஒன்றும் வேண்டான்னு சொல்லியும் நீங்கள் கேட்காம இப்படி என்னை எங்கேயோ கூப்பிட்டு போறீங்களே, எங்கே கூப்பிட்டு போறீங்கன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு தொண தொணன்னு பேசிக்கிட்டே வராங்க. அதுக்கு விஜய், நீ இப்படி பேசிட்டு இருந்தாலும் எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது, பேசாமல் இருந்தால் தான் கஷ்டமாக இருக்குது, அதனால நீ என்ன வேணாலும் பேசு, நான் இன்னைக்கு உன்னை எதுவும் சொல்ல போகிறதே இல்லை, ஏன்னா இன்னைக்கு உன்னுடைய பிறந்த நாள் அப்படின்னு காவேரி ரொம்ப விருப்பப்பட்டு வாங்கணும்னு ஆசைப்பட்ட அந்த வீட்டுக்கு காவேரியை கூப்பிட்டு போக இதை பார்த்த காவேரி ரொம்பவே மெய் சிலிர்த்து போய் நிற்கிறாங்க. அப்புறம் விஜய் கிட்ட, என்ன எதுக்கு இங்கே கூப்பிட்டு வந்தீங்க, இந்த வில்லா எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆமா இங்கே எதுக்கு என்ன கூப்பிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க காவேரி. நீ உள்ள வா, உனக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இருக்கு அப்படின்னு காவேரியை உள்ள கூப்பிட்டு போக அங்கே எல்லாருமே வந்து இருக்கிறத பார்த்து காவேரி ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டாலும் இன்னொரு பக்கம் எனக்காக விஜய் என் மனசை மாற்ற என்னென்னவோ செய்கிறாரு, ஆனாலும் நான் அவர் கூட நிரந்தரமாக வாழ போகிறது இல்லையே, அப்படி இருக்கும்போது எனக்காக எதுக்காக இவர் இதெல்லாம் செய்யணும், எனக்கு இந்த பிறந்தநாள் என்ன அப்படி அவசியமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. இங்கே உள்ள போய் காவேரி தாத்தாவை பார்த்த உடனே தாத்தா கிட்டையும் காவேரியோட அம்மா கிட்டையும் பாட்டிக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. இங்கே காவேரியோட அம்மா பாட்டின்னு எல்லாருமே காவேரியை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கங்கா காவேரி கிட்ட, நீ ரொம்ப கொடுத்து வச்சவ, உனக்கு கிடைச்ச வாழ்க்கை மாதிரி யாருக்கும் அமைய வாய்ப்பே இல்லை, இந்த வாழ்க்கையை நீ தான் தக்க வச்சுக்கணும், நீ விஜய் கூட சேர்ந்து சந்தோஷமா வாழ்றத நாங்கள் பார்த்து சந்தோஷப்படணும் காவேரி அப்படின்னு சொல்லி வாழ்த்துலாம் சொல்றாங்க. இங்கே எல்லாரும் வந்த சந்தோஷத்துல காவேரிக்கும் வேற வழியே இல்லாம கேக்கெல்லாம் கட் பண்ணி எல்லாருக்கும் கேக்கெல்லாம் கொடுத்து இங்கே காவேரி விஜய்க்கும் கேக் கொடுக்குறாங்க. உடனே இங்கே விஜய் எல்லாரும் முன்னாடியும் காவேரிக்கு கேக் வெட்டி விட இதெல்லாம் பார்த்து எல்லாம் சந்தோஷப்படுறாங்க. உடனே காவேரி, ஆமாம் எதுக்காக இந்த பிறந்தநாளை இவ்வளோ அழகாக செலிப்ரேட் பண்ணணும், இவ்வளோ கிராண்டாக செலிப்ரேட் பண்ணணும்னு நினச்சிங்க, இன்னும் 4-5 மாசத்துல நான் அந்த வீட்டை விட்டு வெளியில போறேன், அதனால நான் இதெல்லாம் மறக்கக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இங்க விஜய் சிரிச்சுக்கிட்டே, இதை பத்தி நம்ம அப்புறம் பேசலாம், இன்னைக்கு உன்னுடைய பிறந்த நாள்ல நீ சந்தோஷமா இருக்கணுமே தவிர்த்து வேற எதை பத்தியும் யோசிக்க கூடாது. உனக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன்னு சொன்னேன்ல, இந்த வில்லாவோட சாவி இந்தா, இந்த வீடோட ஓனரே நீ தான் அப்படின்னு சொல்லி அந்த பெரிய வீடோட சாவியை காவேரி கிட்ட கொடுக்க உடனே காவேரி அந்த சாவியை வாங்க மறுக்கிறது மட்டும் இல்லாம ரொம்பவே தயங்கி தயங்கி நிற்கிறாங்க. விஜய் நமக்காக எல்லாத்தையும் செய்யறாரு, ஆனா வாழ்க்கையில ஒரு இடம் கொடுக்க மாட்டேங்கிறாரே, என் கூட தான் வாழ போறேன்னு ஒரு வார்த்தை சொன்னா போதும், அவர்கிட்ட நான் எவ்வளோ பாசமா நடந்துப்பேன், வீடெல்லாம் விட எனக்கு விஜய் தான் முக்கியம். ஆனால் அதை புரிஞ்சிக்காம என்னுடைய பிறந்தநாளை செலிப்ரேட் பண்ணுறாரு, எனக்கு பெரிய வீடெல்லாம் வாங்கி தராரு, இதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லை, விஜய் கூட நான் வாழணும் அவ்வளவுதான் அப்படின்னு மனசுல நினைக்கிறாங்க. இங்கே காவேரிக்கு விஜய் இவ்வளோ பெரிய சர்ப்ரைஸ் கொடுக்கறத பார்த்து எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. காவேரி ரொம்ப கொடுத்து வச்சவ, அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு அப்படின்னு காவேரியோட அம்மா அக்கான்னு எல்லாருமே நினைக்கிறாங்க. ஆனால் யமுனா, எங்க அக்கா காவேரி விஜய் மாமாவை ஏமாத்திட்டு இருக்கா, அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. பாவம் விஜய் மாமா காவேரியை நம்பி அவளுக்காக என்னென்னலாம் செய்கிறாரு, எவ்வளோ பெரிய சர்ப்ரைஸ்லாம் கொடுக்குறாரு, ஆனால் காவேரி நிவினலை மனசில் நினச்சிட்டு இருக்கா அப்படின்னு காவேரியை பார்த்து எப்பயுமே தப்பாகவே நினைக்கிறாங்க யமுனா. இங்கே எல்லாருமே பேசி சிரிச்சிட்டு இருக்கும்போது காவேரி மட்டும் தனியாக நின்று அழுதுகிட்டே இருக்காங்க. என்ன வேண்டான்னு நினைக்க போய் தானே நிவின் கிட்ட இப்படிலாம் பேசியிருக்காரு, ஆனால் எனக்காக எதுக்கு இந்த வில்லாவை சர்ப்ரைஸ் கிஃப்டாக கொடுக்கணும், அது மட்டும் இல்லாமல் எனக்காக இந்த பிறந்தநாளை ஏன் இவ்வளோ கிராண்டாக செலிப்ரேட் பண்ணணும் விஜய், எல்லாரும் முன்னாடியும் நானும் அவரும் ஒரு நல்ல தம்பதியாக நடிக்கிறோம், எல்லாரும் நம்புற மாதிரி விஜய் எனக்கு கிஃப்டெல்லாம் கொடுத்து இன்னும் என்னை ஏமாத்திக்கிட்டு தான் இருக்காரு, நான் விஜயை நம்ப தயாராகவே இல்லை அப்படின்னு யோசனை பண்ணி ரொம்ப அழுகுறாங்க. அந்த சமயம் விஜய் அங்கே போக உடனே காவேரி, அதான் நான் இந்த வீட்டை விட்டு வெளியில போக போறேன்ல, அப்புறம் எனக்காக எதுக்கு இதெல்லாம் செஞ்சிட்டு இருக்கீங்க, எல்லாரும் முன்னாடி எதுக்காக இன்னும் இவ்வளோ நாள் நடிக்கணும்னு நீங்க பாக்குறீங்க, நான் நடிக்க தயாரா இல்லை, இப்பவே நான் வீட்டை விட்டு வெளியில போறேன் அப்படின்னு தன்னுடைய முடிவை சொல்றாங்க காவேரி. உடனே விஜய், என்ன காவேரி, நான் என்ன நடிக்கிறேன், நான் உன்கிட்ட நடிக்கணுமா, அப்படி என்ன அவசியம் இருக்கு, நான் உன்னை மனசார விரும்புறேன், நீ மன வேதனையில இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு உன்னை சந்தோஷப்படுத்த தான் நான் உனக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேனே தவிர்த்து உன்னை கஷ்டப்படுத்தணும்னோ உன்னை கவலைப்படுத்தணும் உன்னை ஏமாத்தணும்னு நான் என்னைக்கும் நினைச்சதே இல்லை அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் இங்க விஜயும் கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாரு. உடனே காவேரி, ஆமா என்கிட்ட நீங்க சொல்றது போய் நீங்க என்கிட்ட நடிச்சுக்கிட்டு தான் இருக்கீங்க, இனியும் நான் உங்களை நம்ப தயாராகவே இல்லை, நான் போறேங்க அப்படின்னு சொல்ல இங்க விஜயால தாங்க முடியாம காவேரியை இறுக்கமா அணைக்கிறாரு. இங்க காவேரி, என்னை விடுங்கன்னு சொல்றேன்ல, நான் எங்கேயாவது போயிடுறேங்க, ஏதோ 5-6 மாசம் கழிச்சு உங்களை விட்டு போறதுக்கு பதிலாக இப்பயே போயிட்டேன்னா நான் கொஞ்சம் நிம்மதியா இருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே விஜய் தான் மனசுல இருக்க எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நீ இல்லாம நான் மட்டும் எப்படி தனியா வாழ முடியும் காவேரி, உன்னை நான் மனசார நேசிச்சுட்டு இருக்கும் போது நீ என்னை விட்டு பிரிஞ்சு போவேன்னு எப்படி சொல்லுவ, நீ எங்கேயாவது போனா நான் மட்டும் நிம்மதியா இங்க இருந்துருவேன்னு நினைக்கிறியா, நீ எங்க போறியோ அங்க நானும் வருவேனே தவிர்த்து நீ இல்லாத இடத்துல நான் சந்தோஷமா வாழ்வேன்னு நீ ஒருபோதும் கனவு காணாத காவேரி. நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தாலோ உன் மனசை வேதனைப்படுத்தியிருந்தாலோ என்னை மன்னிச்சுக்க, அதுக்காக என்னை விட்டு பிரிஞ்சு போகணும்னு நீ நினைக்காத, நீ இல்லாம என்னால் இருக்கவே முடியாது காவேரி அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகுறாரு. அப்பதான் இங்க விஜய் பேசும்போது தான் காவேரிக்கு புரியுது, அப்போ உண்மையாகவே விஜய் என்னை நேசிக்கிறாரா? அப்படி நேசிச்சா என்னை பற்றி எதுக்கு நிவின் கிட்ட அப்படி ஒரு வார்த்தையை சொல்லணும்? எனக்கு மட்டும் என்ன விஜயை பிரிஞ்சு போகணும், விஜய் இல்லாமல் தனியாக வாழணும், இல்லை விஜய் இல்லாத வாழ்க்கையில் வாழணும்னு ஆசையா? ஆனால் விஜய் பேசின பேச்செல்லாம் என்னால் யோசிச்சு கூட பார்க்க முடியலையே. ஆனால் விஜய் எனக்காக இப்படி கண்ணீர் விட்டு அழுகிறதெல்லாம் பார்த்தா விஜய் தன்னுடைய உண்மையான காதலை என்கிட்ட வெளிப்படுத்துகிற மாதிரி தான் தெரியுது. ஆனாலும் எதை நம்புறது எதை நம்பக்கூடாதுன்னு எனக்கு இன்னுமே தெரியலையே. இவ்வளோ பாசமாக இருக்கிற விஜய் எதுக்காக நிவின் கிட்ட அந்த ஒரு வார்த்தையை சொல்லணும்? என்ன நடந்துச்சு, எதுக்காக இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்ததுன்னு ஒன்றுமே புரியல. என்னதான் இருந்தாலும் இந்த விஷயமா கண்டிப்பாக நம்ம விஜய் கிட்ட பேசி ஒரு முடிவெடுத்தே ஆகணும் அப்படின்னு தன்னுடைய பிறந்த நாளைக்கு பெரிய சர்ப்ரைஸ் கொடுத்த விஜயை விட்டு பிரிய முடியாமல் விஜயை அரவணைச்சி ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க காவேரி.